அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 30ஆம் தேதி மதிய வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வந்துடும். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. உறவினர் நண்பர்கிட்ட சொல்லி அவங்களுக்கும் இதை கொண்டு போய் சேருங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். சரி, வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இது வரைக்கும் நேத்திலேருந்து மழை தொடர்ந்துக்குச்சிங்க. நம்ம சொன்ன மாதிரி 14 15 பெய்கிற மழையே நம்மளை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தான். கிழக்கு காற்று வந்துருச்சு, கிழக்கு காற்று குறையாமல் சுழற்சியால் வருது, அதால் வருது, அதெல்லாம் கிடையாது. கிழக்கு காற்று வந்துருச்சு, வடகிழக்குலேருந்து காற்று வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இன்னையிலேருந்து நாளையிலேருந்து இது வரைக்கும் வானிலை ஆய்வு மையம் சொல்லலை. அவங்களுக்கு நான் தான் சொன்னேன்னா, அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு வரைமுறை இருக்கும், ஒரு அளவுகோல் இருக்கும். அந்த அளவுகோல் வந்தால் தான் அவங்க அதை சொல்ல முடியும். ஏன்னா சொல்லிவிட்டு மாட்டிக்க முடியாது அவங்க. ரைட்டு. இப்போ வந்து அதுக்கு சொல்கிறதுக்கான எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் அவங்க சொல்லிவிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு விஷயம், இப்போ குமரி கடல்கிட்ட இருக்கிற நிகழ்ச்சியால் அந்த தென் மாவட்டங்களில் இது வரைக்கும் மழை பெய்யாத தென் மாவட்டங்களில் நல்ல கனமழை பெஞ்சிருக்கு. அதுவே ஒரு திருப்தியாக இருக்குது. ஆனால் டெல்டா மாவட்டங்கள் சென்னையிலான மழை பெய்யல, புதுச்சேரிக்கு கீழே வட மாவட்டங்கள்லாம் நல்ல மழை. வட கடலோர மாவட்டங்களில், அதாவது கடலூர் முதல் வேதாரண்யம் வரைக்கும் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து பெய்யும், பேஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் ஐப்பசியே ஆரம்பிக்கலை, இன்னும் 2 நாள் இருக்குது ஐப்பசி ஆரம்பிக்க. தீபாவளி அப்போல்லாம் லேசாக மழை குறைஞ்சிருக்கும். தீபாவளிக்கு முன்னாடி, அதாவது என் கணக்குப்படி 19 அந்த அரபிக்கடல் நிகழ்வு போய் புல்லிங் எஃபெக்டால் மழை கொடுக்க ஆரம்பிச்சிடும். 20 தீபாவளி, 21 அமாவாசை, 22லேருந்து அடுத்த நிகழ்வு ஒன்று வருதுங்க. அடுத்த நிகழ்வு ஒன்று வந்து அது வந்து டெல்டா வழியாக தான் போகுது. ரெண்டு மேப்பும் எடுத்து பார்த்தேன், ECMF MF இது GFS ரெண்டுமே கிட்டத்தட்ட அது வந்து அதில் எந்த விதமான அபிப்பிராய பேதமே ரெண்டு மாடலுக்கும் இல்லை. ரெண்டுமே டெல்டா வழியாக தான் அது கரையை கிடைக்குது. அதனால் 25ஆம் தேதிக்குள்ளேயே வெண்ணடவை எல்லாம் முடிச்சு விட்டுரும் போட்டிருக்கு. நான் தலையால் அடிச்சுக்கிட்டேன் எல்லாத்தையும், யாரும் கேட்கல. ஆனால் விவசாயினுடைய அது வந்து அவன் வாங்கிட்டு வந்த சாபம் அது. அதாவது நிறையா நெல் போட முடியல. ஜூன் 12ஆம் தேதி தண்ணி திறந்துட்டு அக்டோபர் 10ஆம் தேதியெல்லாம் வந்து டிபிசியை க்ளோஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன கணக்குன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தான் தெரியும். இது அந்த அரசாங்கத்தை குறை சொல்லி என்னத்தை சொல்கிறது, அதிகாரிகள் தான் வந்து இதை வந்து அரசாங்கத்திட்ட அவங்கள்ட்ட சொல்லணும். அதை அவங்க வந்து சொல்ல தவறிட்டாங்களோன்னு என்னன்னு தெரியல. அதனால் நிறைய பேர் படாத பாடுபடுறாங்க. மழை நனையும் தான். இப்போ குறுவையில் வச்சுட்டு நீங்கள் தானே நட சொன்னீங்க, ஜூன் 12ஆம் தேதி ஜூனை முதலே தண்ணி திறந்துட்டான் குருவை நடாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க, அரசாங்கம் தானே சொன்னிச்சு. அதுக்கப்புறம் தானே நட்டான் அவன் விவசாயி. அவன் எல்லாம் வாங்க மாட்டான்னா மழை பெய்யுதுல்ல, உங்களுக்கும் தெரியும் தானே. சரி, அது இருக்கட்டும். இப்போ வந்து இந்த வருஷம் விவசாயம் கந்தாயங்கிறது வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலமை தான். இப்போ ஜிஎஃப்எஸ் நான் சொன்னேன்ல 17 18 19, அதில் ஒத்த கருத்தில் தான் இருக்குது இசிஎம்எஃப்பும் ஜிஎஃப்எஸும். என்னை பொறுத்த வரைக்கும் ஐப்பசி 15க்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் முடிச்சு விட்டுரும் போல் இருக்கு. அதாவது நடவும் நட முடியாமல் எத்தனை பேர் இருக்காங்க. இதில் வந்து கதிர் வந்து பச்சையாக இருக்கிற குரூப் ஒரு மொத்தத்தில் குருவையில் ஒரு 20-30% பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் அதாவது அறத்து டிபிசியில் வச்சுருக்கிறவங்க நிலமை என்ன? இப்போ வந்து 23 24லேயே நான் சொன்ன அது வந்து சுத்தமாக பாருங்களேன், ஒரே சிகப்பாக இருக்கும் டெல்டாவிலலாம். இதெல்லாம் சுத்தமாக இந்த மழை இப்படி பேஞ்சிருச்சுன்னா டெல்டா சுத்தமாக காலிங்க. நான் சொல்கிறேன்னு இதை வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, உள்ளதை சொல்கிறோம். இது வந்து மாறி போகிறதுக்கும் இல்லை. நான் சொல்கிறது என்னன்னா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அதாவது மழை ஆரம்பிக்கவே இல்லை, ஐப்பசி மாதம் பிறக்கவே இல்லை, அதுக்குள்ளே இந்த பாடுன்னா நான் சொல்லியிருக்கேன் கார்த்திகையில் முழுக்க இடைவெளியே இருக்காது, 2 நாள் தான். அதாவது அந்த அட்டவணையை திருப்பி தரேன். அக்டோபர் 18 டு ஐப்பசி 6 1 to 6, Aippasi 7 to Aippasi 13, Aippasi 19 to 24, 2 to 7, Karthigai 8 to 13, Karthigai 13 to 22, Margazhi 3 to Margazhi 10. இதில் வந்து இதில் கணக்கில் இந்த நிகழ்வு இல்லாமல் சின்ன சின்ன சிறு சிறு நிகழ்வுகளும் ஏற்பட்டு ஒரு சின்னோண்டு ஒரு சின்ன ஒரு சுழற்சி மன்னார் வளைகுடாவோட வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், ஒட்டுமொத்த டெல்டா வடகடலோரங்களில் மழையை கொட்டி தீர்த்துருங்க. அதாவது இப்போ இது வரைக்கும் அப்பர் ஏர் சைக்ளோன் தான் இப்போ ஃபார்ம் ஆகியிருக்கு. அதாவது வந்து அது கீழடுக்கு சுழற்சியாக கடலில் இணைந்த சுழற்சியாக மாறிடுச்சுன்னா வெப்பக்காற்றை எடுத்துரும். வெப்பக்காற்றை எடுத்துருச்சுன்னா அதுக்காக தான் 26 டிகிரி செல்சியஸ் இருந்தால் தான் புயல் உருவாகும், நிகழ்வு உருவாகும்னு சொல்கிறோம்ல. 26 டிகிரி செல்சியஸ்னால் வெப்ப நீராவியை எடுத்துரும். எடுத்துருச்சுன்னா அது வந்து அது நிகழ்வு புயலாக மாறதான் ஆகணும். இப்போ சக்தி வரைக்கும் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது தாய்லாந்து வச்ச பேர் மொந்தா, மந்தா, MON தானே, அதனால் மந்தான்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது UAE வச்ச பேர் சென்யார். அடுத்தது ஏமன் வச்ச பேர் டிட்வா, அதாவது DIRWAH, அது வந்து ப்ரொனன்சியேஷனு. அடுத்தது வந்து ஏபி, அடுத்தது பங்களாதேஷ் வச்ச பேர் பிபர்ஜாய். அடுத்தது வந்து இந்தியா வச்ச பேர் டேஜ். அடுத்தது வந்து ஈரான் வச்ச பேர் ஹேமுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து வரிசையாக புயல்களாக ஆச்சுன்னா அதுக்கு பேர் வைக்கிறதுக்கான அட்டவணைகள் இது. இன்னும் இது இல்லாமல் 3 இது ஒரு 15 பேர் இருக்குது. இன்னும் தொடர்ந்து இன்னொரு 4-5 வருஷத்துக்கு வைக்கிறதுக்கான பேர்களை அட்டவணைகளை ஏற்கனவே இந்த 1 2 3 4 5 6 7 8 9 10 11 8, 9, 10, 11, 12, இந்த 13 நாடுகள் சேர்ந்து அந்த வந்து பேரை வச்சுருக்காங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த நீளமாக ஒரு இடம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல வெப்பநிலை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கே வெப்பநிலை ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அது அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. வெப்பநிலை ஏறிச்சுன்னா கூட கரெக்டு, அது வந்து ஏதோ நிகழ்வு உருவாக போகுதுன்னு. வெப்பநிலை திடீர்னு குறைய வேண்டிய காரணம் என்ன? இது ஒரு பேசு பொருளாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ வந்து சிம்டம்ஸ் வந்து கடல் நமக்கு தருது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம. ஏன்னா இதை இன்னும் எந்த ஊடகமும் சொல்லவும் இல்லை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது வந்து என்ன நடக்குதுங்கிறத பின்னாடி பேச்சு வருதாங்கிறத பார்ப்போம். இது வந்து அரபிக்கடல் மாலத்தீவு கிட்ட அந்த சுழற்சியால் இப்போ வந்து இது ஆசிலேஷன் இல்லாமல் என்ன பண்ணும், அரபிக்கடலில் போங்காட்டி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடலுக்கு போய் அது ஒரு தாழ்வு மண்டலமாக மாறப்போகுது. தாழ்வு மண்டலமாக மாறிச்சுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, புல்லிங் எஃபெக்டால் டெல்டா சென்னையில் இப்போ மழை இல்லை, புல்லிங் எஃபெக்டால் மழையை காற்றை இழுக்கும். காற்றை இழுக்கிறனால வடகிழக்கு பருவ காற்று, நீராவி சுமந்த காற்று நிச்சயமாக மழையை கனமழையை தரும். 19க்குள்ளேயே ஒரு கடுமையான மழை இருக்கும். தீபாவளி அன்னைக்கு லேசாக மழை குறைஞ்சிருக்கலாம், மழை இல்லாமல் இருக்காது. 21ஆம் தேதி அப்படி தான். பழையபடி 22ஆம் தேதியிலேருந்து இருக்குது. பீக் எதுன்னு கேட்டிங்கன்னா 23, 24, 25 டெல்டாவுக்கு, வடகடலோரங்களுக்கு சுத்தமாக முடிச்சு விட்டு போயிடுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. நான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், யாரும் கேட்கல. ஏன்னா விவசாயி வந்து இல்லை விரைச்சி தான் ஆகணும், நட்டு தான் ஆகணும், இனிமே விதைக்கிறது கூட நிற்கிறாங்க, இனிமே விதைக்கிறது கூட நிற்கிறாங்க. அதுதான் பெரிய கொடுமை. எப்படி அதாவது கஞ்சி குடிப்பதற்கெல்லாம் அதன் காரணம் இது வேணும் அறிவினும் இல்லாருன்னு சொல்லிட்டு பாரதி திட்டினான்ல, அதான் எனக்கு நினப்பு வருது. இனிமே வந்து விதைச்சி சரி வேதாரண்யம் பக்கமாவது ரைட்டு, டெல்டா ஓரத்தில் மழை தண்ணி வடியுமா? எந்த வடிகாலாவது சுத்தமாக இருக்கா? எனக்கு வந்து எப்படி நான் சொல்கிறது, இதை என்னென்ன சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டா அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் கூட இருக்குது. என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், சரி வடகிழக்கு பருவமழைக்கு சொல்லி முடிச்சிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் கிழக்கு காற்று ஊடல்கள் இப்படி தான் இருக்கும். கடலோர மாவட்டங்களில் கனமழை இருக்க தான் செய்யும். இப்போ என்ன ஒரு ஆறுதலான செய்தி, பெய்யாத தென் மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யுது. அவங்களுக்கு வந்து ஆடு மாட்டு கூட தண்ணி இல்லாமல் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல மழை பெய்யுது அப்படிங்கிறது தான் ஒரு ஆறுதலான செய்தி. நிகழ்வுகள் ஜாடா தென் மாவட்டங்கள் வழியாக தான் கரையை கடந்து போக போகுது.
அதனால் இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இன்னும் 2 நாளில், அதாவது என்னுடைய வானிலை அறிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா 4 நாளுக்கு பின்னாடி வர்றதை இப்போயே சொல்லிவிடுவாங்க. நவ்காஸ்ட் அலர்ட் சொல்லி எது எந்த புண்ணியமும் இல்லை. இப்போ நான் சொல்கிறேன் 24, 25, 26லாம் கடுமையான மழை, வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழை. வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் வாயாலேயே நீங்கள் சொல்லுவீங்க. அங்கே தண்ணி முழுகி போச்சு, இங்கே தண்ணி முழுகி போச்சு, இங்கே நாற்று முழுகிடுச்சு, எல்லாம் இதாகிடுச்சு, வடிகால் வடியலை, இந்த பிரச்சனைலாம் இருக்கும். வடிகாலை கூடிய வரைக்கும் சுத்தம் பண்ணி வச்சுட்டிங்கன்னா மேட்டுப்பாங்கான இடத்துல தப்பிக்கும், பள்ளம் நிச்சயமாக தப்பிக்காது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கார்த்திகை மாதம் வந்து கடுமையான மழை, கிட்டத்தட்ட ஒரு 2 புயல் டெல்டா ஓரமாக கரை கடக்க இருக்குது. இப்போயே இந்த மந்தாங்கிறது அங்கே தான் போதா இல்லையாங்கிறது அந்த தயார் தெரியல. அது வந்து தாழ்வு பெரிய புயலாச்சுன்னா தான் அங்கே போவோம். தாழ்வு இல்லை, வீரியம் குறைஞ்சிருச்சு, தாழ்வு மண்டலம்னா பழையபடி அது சென்னைக்கும் டெல்டாவுக்கும் நடுப்புற மரக்காணம் வழியாக தான் கரையை கடக்கும். ஏன்னா எழுதி வச்சிங்க, ரைட்டுங்களா? ஆனால் புயலாக மாறிடுச்சுன்னா அது நெல்லூரை தாண்டி கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதை நான் வந்து உங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கோ உங்களுடைய ஒரு எதிர்மறையாக பேசுகிறதுக்கோ நான் தயாராக இல்லை. இது வந்து நடக்கிறதா உள்ளபடி உள்ளபடி சொல்லி தானே ஆகணும். போட்டு ரொம்ப இது வந்து நட்டிருக்கோம், இது வந்துடும் அது வந்துடலாம், எதுவுமே நினைக்காதீங்க. இதோட வர்றது வரட்டும், ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், பார்த்துக்கோம். விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.